பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களை சுற்றி இருந்தவர்களிடத்தில் நல்ல அழகான குணத்தோடு பழகக்கூடியவர்களாக இருந்தாங்க. தங்களை சுற்றி வசிக்கக்கூடிய அண்டை வீட்டார்களுடைய விஷயத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப இணக்கமாக மிக நேசத்தோடு நெருக்கமாக பழகக்கூடியவர்களாக இருந்தாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாக அல்லாஹ் பாதுகாக்கணும். பொதுவாக இன்னைக்கு நெருக்கமானவர்களிடத்துலதான் எவ்வளவுக்கு எவ்வளவு சிலரை நெருங்குறோமோ அல்லது நெருங்கி இருக்கிறோமோ அங்குதான் கொஞ்சம் நெருடலும் இன்னைக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. நெருங்க நெருங்க இன்னும் முகபத் அதிகமாகிறதுக்கு பதிலா இன்னும் பிளவுகள் பிணக்கம் தான் அதிகமாகி கொண்டு இருக்கு. இன்னைக்கு குறிப்பாக நம்முடைய அருகாமையில வசிக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க சொன்னா அவங்களிடத்துல இணக்கமாக வாழ்றதுக்கு பதிலாக சுணக்கமும் பிணக்கமும் தான் இன்னைக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுக்கு அருகாமையில தங்களை சுற்றி இருந்த எல்லா மக்கள், முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள், யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்டை வீட்டுக்காரர்களாக இருந்தாங்க. எல்லோரிடத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய குணத்தோடு நடந்து கொண்டாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே ஒரு அருகாமை, ஒரு அண்டை வீட்டாருடைய உரிமைகளை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. உங்களுக்கு பக்கத்துல ஒருத்தர் வாழ்ந்துகிட்டு இருக்கார், ஒருத்தர் தன்னுடைய வீட்டுல வசிச்சிட்டு இருக்கார், உங்களுடைய அண்டை வீட்டாராக, உங்களுடைய படோசியாக, உங்களுடைய ஜாரியாக இருந்து கொண்டிருக்காருன்னு சொன்னா அவரிடத்துல நீங்க நெருக்கமாக பழகுங்க, அவருக்கு எல்லா ரீதியிலும் நீங்கள் உதவி செய்யுங்க. அவர் நோய்வாய்ப்பட்டால் நீங்க நலன் போய் விசாரிங்க. அவங்க அவங்க பக்கத்து வீட்டுல யாராச்சும் மரணிச்சுட்டாங்க சொன்னா அவங்களுடைய ஜனாசாவில கலந்து கொள்ளுங்கள். அவர் ஏதாச்சும் கடன்ல பல விதமான பிரச்சனைகள்ல சிரமத்துல இருந்தாரு சொன்னா உங்களால் இயன்ற உதவியை நீங்கள் அவருக்கு செய்யுங்க, அவருக்கு ஆறுதலாக இருங்க. உங்க வீட்டுல நீங்க சமைக்கிறீங்க, சால்னா வைக்கிறீங்க சொன்னா அந்த சால்னாவால் உங்கள் அண்டை வீட்டாரை நீங்கள் சங்கடப்படுத்தாதீங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா இறைச்சி வாங்கி சமைப்பதற்கான வசதி இல்லாமல் இருக்கலாம், ஏழ்மையில் இருக்கலாம். நீங்க இறைச்சி வாங்கி அதை சமைக்கும் போது அந்த வாடை அவங்களுடைய வீட்டுக்கு போகும்போது அவங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் ஏக்கம் பெறும். எனவே அப்படி உங்களுடைய சமைக்கும் சால்னாவால் கூட உங்களுடைய அண்டை வீட்டாருக்கு நீங்க சங்கடத்தை கொடுக்காதீங்க. மாறாக வைக்கக்கூடிய சால்னால அந்த குழம்புல கொஞ்சம் தண்ணீரை சேர்த்தி ஊத்தி அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க. உங்களுடைய அண்டை வீட்டாருக்கு நீங்கள் எல்லா ரீதியிலும் உதவியாக இருங்க. உங்களுடைய வீட்டு சுவரை அவருக்கு இடையூறாக உயர்த்தி கூட கட்டாதீங்க. இதெல்லாம் நபி அவர்கள் சொன்னது. அண்டை வீட்டார்களுடைய விஷயத்துல எந்த அளவுக்கு குணமாக நடந்துக்கணும். இன்னும் நபி அவங்க சொன்னாங்க, நீங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில சிரமத்துல உங்களுடைய வீட்டையோ அல்லது இடத்தையோ விற்க போறீங்க, பக்கத்துல ஒருத்தர் முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாதவரோ யாராக இருந்தாலும் சரி, நபி அவங்க சொன்னாங்க, அதுக்கு யூதராக இருக்கட்டும், காஃபியராக இருக்கட்டும், முஸ்லீம் அல்லாதவராக இருக்கட்டும், யார் வசித்தாலும் அவங்களிடத்துல முதல்ல அனுமதி கேளுங்க. இவ்வளவு காலம் நான் இங்க இருந்தேன், என்னுடைய இடம் இருந்துச்சு, என்னுடைய வீடு இருந்துச்சு, இன்னைக்கு எனக்கு ஒரு சூழ்நிலை சிரமம், நான் விற்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குப்பா, நான் விற்க போறேன், உனக்கு தேவை, உன்னால முடியும்னு சொன்னா வாங்கிக்கிறியா? முதல்ல அண்டை வீட்டார் இடத்துல கேளுங்கன்னு சொன்னான். இதெல்லாம் உரிமைகள், மார்க்கம் வரையறுக்கக்கூடிய வழிகாட்டல் முறைகளாக இருந்துகிட்டு இருக்கு. அவரிடத்துல கேளுங்க, இந்த இடத்தை நான் விற்க போறேன், இந்த வீட்டை நான் விற்க போறேன், உனக்கு தேவைன்னா நீ வாங்கிக்கப்பா, கொஞ்சம் உனக்கு டைம் கூட கொடுக்கிறேன், இல்லைன்னு சொன்னா நான் வேற யாருக்காச்சும் வித்துக்கிறேன். அனுமதி கேட்டு உங்களுடைய இடத்தையோ வீட்டையோ விற்குங்கள் என்பதாக சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏனென்றால் கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாக நபி அவங்க சொன்னாங்க, ஏன்னா நாளைக்கு மறுமையில வழக்குகள் அல்லாஹ்விடத்துல தொடுக்கப்படும். அதுல அதிகமான வழக்கு யாருன்னு சொன்னா பக்கத்து வீட்டுல வசிச்சவங்க தான் சண்டை போட்டுக்கிட்டு அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் இவன் என்னுடைய அண்டை வீட்டுக்காரராக இருந்தார், அவ்வளவு சிரமம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி அந்த வழக்குகள் தான் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்துல அதிகம் வந்து சேரும் என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. கம்மின் ஜாரின் முத்தஅல்லகின் பி ஜாரிஹி யௌமுல் கியாமா, இவர்களுடைய வழக்குகள் தான் நாளை மறுமையில் அதிகமாக வரும். ஒவ்வொரு அண்டை வீட்டாரும் தன்னுடைய அண்டை வீட்டாரை புடிச்சிட்டு வந்து சொல்வார், யா ரப்பி ஹாதிஹி அஹ்லக பாபுதூனிஹி ஃபமனஉ மஅரூஃபா, யா அல்லாஹ் நான் சிரமத்துல இருந்தேன், கஷ்டத்துல இருந்தேன், அந்த சந்தர்ப்பத்தில் அதை பார்த்துக்கிட்டு தன்னுடைய வீட்டின் வாசலை மூடிக்கிட்டு இவர் உள்ள போயிட்டார், இவர் என்னன்னு கூப்பிட்டு கேள் யா அல்லாஹ். நாளைக்கு ஒவ்வொரு பக்கத்து வீட்டுக்காரும் அல்லாஹ்விடத்துல வழக்கு தொடருவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகவே ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு இருவரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருந்தாங்க. அவங்களுக்கு மிக அருகாமையில வசிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. இந்த இரண்டு சஹாபாக்கள் பேசிக்கிறாங்க, பாரு அல்லாஹ் நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் செஞ்சிருக்கான்ப்பா, நாம எப்படிப்பட்ட ஒரு அண்டை வீட்டாரை பெற்றிருக்கோம், நமக்கு இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டுக்காரர் எப்படிப்பட்டவராக இருக்கார், நபி அவங்க இருக்கிறாங்கன்றதில்ல, நபி அவங்க அண்டை வீட்டாரோடு எப்படி நடந்துகிட்டாங்கன்றது மிக நெகிழ்ச்சியாக அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு தஆலா தங்களுக்கு மத்தியில பகிர்ந்து கொள்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, என்ன நடக்குதுன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலக தலைவர், அவங்களுக்கு பல அன்பளிப்புகள் வரும், பல உணவுகள் வரும், பல பொருட்கள் வரும், பல விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாமே வரும். இது என்ன ஆகும்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டுக்கு இந்த அன்பளிப்புகள்லாம் வரும் பொழுது நபி அவங்க அதை தனக்காகவோ தன் குடும்பத்துக்காக எதையுமே எடுத்துக்கொள்ளாம உடனடியாக வந்த அந்த அன்பளிப்புகளை உணவாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், விலை உயர்ந்த பொருட்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அந்த வீட்டுக்கு கொடுத்துருங்க, இந்த வீட்டுக்கு கொடுத்துருங்க, அந்த பக்கத்து வீட்டுக்காரர் கொடுத்துருங்க, இந்த பக்கத்து வீட்டுக்காரர் கொடுத்துருங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே பிரிச்சு கொடுத்துருவாங்க. நபிக்கு வந்த அத்தனை அன்பளிப்புகளும் நமக்கு வந்துரும். நாம் அதை பயன்படுத்திட்டு நாம சாப்பிட்டுட்டு மீதி இருந்தா தான் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போகும். எப்படிப்பட்ட அற்புதமான அழகிய குணம் படைத்த அண்டை வீட்டுக்காரரை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு தஆலா நிகழ்ச்சி அடைந்த நிகழ்வு ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு அப்படியே தலைகீழாக மாற்றும். அல்லாஹ் நம்மளை மன்னிக்கணும், அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். குறைக்காக சொல்லல. இன்னைக்கு ஏதாச்சும் நம்ம வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்க போறோம், அல்லது நமக்கு வீட்டுக்கு ஏதாச்சும் ஒண்ணு வருது அப்படின்னு சொன்னா பக்கத்து வீட்டுக்காரன் பாக்குறானா பாரு, இந்த நேரத்துல வேணாம், இந்த நேரத்துல உள்ள கொண்டு வந்துடாத, அவன் கண்ணு போட்டு போச்சுன்னா எல்லாம் அவிஞ்சு போயிடும். அல்லாஹ் அக்பர். கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே இஸ்லாம் இதை கற்றுக் கொடுக்கல, அல்லாஹ் ரசூல் நமக்கு இதை கற்றுக் கொடுக்கல. எனவே அண்டை வீட்டார்களோடு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களோடு எப்படி அழகான நற்குணத்தோடு நடந்து கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்க தங்கள் வீட்டுக்கு வந்த அன்பளிப்பான பொருட்களை கூட தாங்க முதல்ல பயன்படுத்தாம தங்களுடைய அக்கம் பக்கத்தில் வசிக்கக்கூடியவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தாங்க. இதுதான் ஈமான், இதுதான் இஸ்லாம். இதைத்தான் ஈமான் இஸ்லாம் கற்றுக் கொடுக்கின்றது. கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே இஸ்லாம் வெறும் தொழுகையோ நோன்பையோ ஜக்காத்தை இதை மட்டும் கற்றுக் கொடுக்கல, இதை தாண்டிய அழகிய குணம்தான் முதன்மையான ஈமான் இஸ்லாமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்றால் கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாக நபி அவங்க சொன்னாங்க, அக்மலுல் முஃமினீன ஈமானன், ஒரு மனிதருடைய ஈமான் எப்போ சிறப்படையும் என்பதாக சொன்னால், ஒரு மனிதருடைய ஈமான் இஸ்லாம், அவர் உண்மையிலே ஈமான்தாரி, அவர் உண்மையிலே முஸ்லிம் இஸ்லாம், எப்போ ஒரு மனிதனுடைய ஈமானும் இஸ்லாமும் சிறப்படையும் என்பதாக சொன்னால், அக்மலுல் முஃமினீன ஈமானன் அஹ்சனுஹும் ஹுலுக்கன், அவர் எப்போ குணவாதியாக நற்குணமுடையவராக இருக்கின்றாரோ அப்போதுதான் அவருடைய ஈமானே சிறப்படைகிறது. கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாக தொழுதுட்டா, அமல் செஞ்சுட்டா, நோன்பு வச்சுட்டா, தான தர்மம் கொடுத்துட்டா நம்முடைய ஈமான் அல்லாஹ்விடத்துல சிறப்படைகிறது இல்ல. நபி அவங்க சொன்னாங்க, எப்ப ஒருவருடைய உள்ளம் நற்குணமுடைய உள்ளமாக இருக்கின்றதோ அப்பொழுதுதான் அஹ்சனுஹும் ஹுலுகா, அவர் பரிபூர்ணமான சிறந்த ஈமானுக்கு சொந்தக்காரன்னு சொன்னாங்க. கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே மேலும் நபி அவங்க சொன்னாங்க, மாமின் ஷையின் அஸ்கல ஃபில் மீசான் மின் ஹுஸ்னி ஹுலுகிஹி. நாளை மறுமையிலே மீசானில் கணம் குணம்தான் முதன்மையானதாக இருக்கும். எல்லா அமல்களை விட, தொழுகையை விட கனமான அமல், நோன்பை விட கனமான அமல், ஜகாத் சதக்காக்களை விட, ஹஜ்ஜை விட அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற அமல் அது குணமாக இருக்கு. நாளைக்கு மறுமையில நம்முடைய தொழுகையை எடை போடக்கூடிய சந்தர்ப்பத்தில், நோன்பு நாம் செய்த அந்த அமல்களை எடை போடக்கூடிய சந்தர்ப்பத்தில், இது எல்லாவற்றை விட மீசான்ல மிக கனமாக இருக்கக்கூடிய அமல் அது குணம்தான் என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. இன்னும் நபி அவங்க சொன்னாங்க, இன்னல் முஃமின ல யுத்ரிகு பிஹுஸ்னி குலுகிஹி தரஜத ஸாயிம் அல் காயிம். இரவெல்லாம் நின்று வணங்கக்கூடிய அந்த வணக்கசாலியை விட, பகலெல்லாம் நோன்பு நோக்கக்கூடிய அந்த நோன்பாளியினுடைய அந்தஸ்தை விட தரஜத ஸாயிம் அல் காயிம், ஒரு குணம் படைத்த குணவாதி அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்தவராக பார்க்க போறார். சும்மா பள்ளிவாசல்ல உட்கார்ந்துட்டு தொழுதுட்டோம், நோன்பு வச்சுட்டோம், குர்ஆன் ஓதிட்டோம், தஸ்பீஹ் செஞ்சுட்டோம், ஔராதுகள் ஓதிட்டோம், இதன் மூலமாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைஞ்சிட முடியுமானா இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது எல்லாவற்றை விட மிக உயர்ந்தது அல்லாஹ்விடத்திலே குணமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. நற்குணத்தை தான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கக்கூடியவனாக இருக்கான். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு நல்ல சாலிஹான மனிதர் தனக்கு பக்கத்துல தன்னுடைய அண்டை வீட்டுல வசிக்கிறாரு சொன்னா அவருடைய பரக்கத்தை பத்தி சொன்னாங்க. ஒரு நல்ல மனிதரை நாங்க எங்களுக்கு அண்டை வீட்டாராக பெற்றிருக்கோம் சொன்னா அது பெரும் பரக்கத். இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைக்கக்கூடிய நற்பாக்கியங்கள்ல அதுல அண்டை வீட்டு நல்ல சாலிஹான அண்டை வீட்டுக்காரர் நமக்கு கிடைக்கிறதும் நற்பாக்கியங்கள்ல ஒன்று. நல்ல மனைவி அமைவது, நல்ல வாகனம் அமைவது, நல்ல பக்கத்து வீட்டுக்காரர் அமைவது உலகத்தினுடைய ஒட்டுமொத்த பாக்கியங்களும் ஒன்றாக கொட்டி கொடுக்கப்பட்ட மனிதர் என்பதாக நபி அவங்க சொன்னார். சாலிஹான மனைவியும் நம் சொல் பேச்சு கேட்கக்கூடிய வாகனமும் நமக்கு தொல்லை தராத அண்டை வீட்டுக்காரர் ஒருத்தர் பெற்றிருக்காரு சொன்னா இதை தாண்டி வேற எதுவும் வசதி இல்லை. ஆனா நபி அவங்க சொன்னாங்க, உலகத்தின் ஒட்டுமொத்த செல்வமும் அவருக்கு ஒன்றாக கொட்டி கொடுக்கப்பட்டது. அவ்வளவு பெரிய பாக்கியம் சாலிஹான அண்டை வீட்டாரை பெறுவது என்பது. கனிமிக்கு அல்லாஹ்வினுடைய நல்லடியாக நபி அவங்க சொன்னாங்க, சாலிஹான ஒருத்தர் நமக்கு அருகாமையில வசிக்கிறார் சொன்னா அல்லாஹ் சொன்னான், இன்னல்லாஹ் அஸ்ஸ வஸல் ல யத்ஃபஉ பில் முஸ்லிமி ஸாலிஹ் அன் மிஅதி அஹ்லி பைத்தி மின் ஜீரானிஹி.
ஒரு சாலிஹான நல்லடியார் எனக்கு எனக்கு பக்கத்துல வசிக்கிறார் சொன்னா அவருடைய பரக்கத்தை நபி அவங்க சொன்னாங்க, அவர் காரணமாக அவரை சுற்றி இருக்கக்கூடிய நூறு வீடுகள், வலப்பக்கம் இடப்பக்கம் முன் பின் சுற்றி இருக்கக்கூடிய நூறு வீடுகளுக்கு அவர் காரணமாக அல்லாஹ் ரஹமத்து பொழிகின்றான். ஒரு நல்லடியார் வசிப்பதினால். எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு நல்ல மனிதர் இருக்காருங்க, நல்ல சாலிஹான மனிதருங்க, நல்ல இறைநேசருங்க, அவருடைய பரக்கத்தால், அவருடைய அந்த நறுகுணத்தால், அவருடைய அந்த சாலிஹான தன்மையினால் அல்லாஹ் நூறு வீடுகளுக்கு தன்னுடைய ரஹமத்தை பரப்புகின்றான். மேல் நபி அவங்க சொன்னாங்க, அல் பலா சும்ம கரா, அந்த நல்லடியாரின் காரணமாக அந்த நூறு குடும்பங்களுக்கு வர இருக்கக்கூடிய சோதனைகள் தடுத்து நிறுத்தப்படுதுன்னு சொன்னாங்க. ஒரு சாலிஹான மனிதர், நல்ல மனிதர் தன்னுடைய அண்டை வீட்டாரா வாழ்றாரு சொன்னா அவரை கொண்டு எங்களுக்கு ரஹமத் கிடைக்கிறது. மாறாக எங்களுக்கு வர இருக்கக்கூடிய சோதனைகள், குழப்பங்கள் அந்த நல்ல மனிதரின் காரணமாக, நல்ல மனிதர் இருக்கக்கூடிய இடத்துல அல்லாஹ்வுடைய வேதனையை இறக்காமல் அல்லாஹ் தடுக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றான், வலௌலா தஃபஉல்லாஹி النَّاسَ பஅதுஹும் பிபஅதில் லஃபஸதத்தில் அர்ல். நல்ல மக்கள் வாழ்வதனால் தான் தீயவர்களினுடைய பாவத்தின் தாக்கம் இந்த உலகத்தில் எடுபடாமல் போகுதுன்னு சொல்றான். சுப்ஹானல்லாஹ். கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகவே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு இறை வசனம். நல்ல மக்கள், சாலிஹான மக்கள் நல்லமல் செய்து கொண்டு அல்லாஹ்வை வணங்கி கொண்டு நற்குணவாதிகளாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதின் காரணமாகத்தான், அந்த சாலிஹானவர்களின் காரணமாகத்தான் பாவிகள் செய்யக்கூடிய பாவத்தால் பாதகங்கள் ஏற்படாமல் இருக்கு. இல்லைன்னு சொன்னா, நல்ல மனிதர்கள் மட்டும் உள்ள உலகத்தில் இல்லைன்னு சொன்னா இந்த பாவிகளின் பாதகத்தால் இந்த உலகம் என்றோ அழிஞ்சு போயிருக்கும் என்பதாக சொல்லி அல்லாஹ் சொல்றான். சாலிஹான மனிதர் நமக்கு அண்டை வீட்டுக்காரராக, நமக்கு பக்கத்து வீட்டுல இருக்காரு சொன்னா அவரிடத்துல நாம நல்ல முறையில நடந்து கொள்வது நம்முடைய ஈருலக வாழ்க்கையும் அது மேன்மைப்படுத்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகவே அபு ஜஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பதாக சொல்லக்கூடிய ஒரு தாவி, அவருடைய வீட்டுக்கு பக்கத்துல சையது இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா என்பதாக சொல்லக்கூடிய ஒரு சஹாபி பக்கத்து வீட்டுக்காரராக வாழ்ந்துகிட்டு இருக்கார். இந்த அபு ஜஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு வாழ்க்கையில கொஞ்சம் சிரமம், கஷ்டம் ஏற்படுது. தன்னுடைய வீட்டை விற்றே ஆக வேண்டும் ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறார். எனவே வீட்டை விற்கிறதுக்காக அறிவிப்பு செஞ்சிட்டார். வீட்டுடைய விலை தோராயமாக ஒரு லட்சம் தீனார் போகும். ஆனா அவர் ரெண்டு லட்சம் தீனார் தன்னுடைய வீட்டுக்கான விலை அப்படின்னு சொல்லி அறிவிப்பு செஞ்சிருந்தார். வாங்குறதுக்காக வந்து பார்த்து அவங்க வீட்டை பார்த்துட்டு சொன்னாங்க, அபு ஜஹம், இந்த வீட்டுக்கு ஒரு லட்சம் ரூபாயே அதிகம், ஒரு லட்சம் தீனாரே அதிகம், நீங்க என்ன ரெண்டு லட்சம் தீனார்னு சொல்லி விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. இப்ப அபு ஜஹம் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, ஆமா இந்த வீட்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அதிகம் தான், ஏன் ரெண்டு லட்சம் தீனார் சொன்னா, என்னுடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் நபி தோழர் சையத் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா இருந்துகிட்டு இருக்காங்க, ஒரு சாலிஹான அண்டை வீட்டுக்காரர், ஒரு பாக்கியமான மனிதர், பரக்கத்தான மனிதர், தன்னுடைய வீட்டினுடைய அனைத்து நிகழ்வுகளிலும் என்னை முதன்மைப்படுத்துவார், எல்லா ரீதியிலும் எனக்கு பல விதத்தில் உதவியாக இருந்திருக்கார். எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் சின்ன தொந்தரவு தொல்லைகள் கூட அவருடைய சொல்லால் செயலால் எனக்கு ஏற்பட்டதில்லை. அப்படிப்பட்ட ஒரு சாலிஹான வீட்டுக்காரர் எனக்கு பக்கத்து வீட்டில் இருக்கார். எனவே அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய், என்னுடைய வீட்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய், என் பக்கத்து வீட்டுக்காருக்கு ஒரு லட்சம் ரூபாய், ஆக ரெண்டு லட்சம் தீனார் எனக்கு கொடுக்கணும். இப்ப மக்கள் சொன்னாங்க, நீங்க உங்களுடைய விலை பொருத்தமானதா, அந்த அளவுக்கு தகுதியான ஒருத்தர் தான் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கார். உண்மையிலே உங்களை வீட்டுல வந்து குடிபெயர்றது, இந்த சஹாபியை நாம் அண்டை வீட்டுக்காரராக பெறுவது எங்களுக்கு பாக்கியம் தான், அதற்கு பொருத்தமான வேலை தான் சொன்னாங்க. இந்த தகவல் சயீத் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு போயிடுச்சு. அவங்க தங்களுடைய பக்கத்து வீட்டுக்கார் அபு ஜஹம் ரலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களை கூப்பிட்டு கேட்டாங்க, ஏப்பா என்னப்பா வேலை பண்ணி வச்சிருக்க, சொல்லுங்க என்ன விஷயம்? இல்ல என்னையும் சேர்த்து நீ விலை பேசிக்கிட்டு இருக்கியாமே, உன் வீட்டை விற்கிறதா இருந்தா உன் வீட்டை விற்கலாம்லப்பா, என்னையும் சேர்த்து எனக்கு ஒரு லட்சம் ரூபான்னு சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லி என்னையும் சேர்த்து நீ விலை பேசிக்கிட்டு இருக்கியாமே. ஆமா, என் சூழ்நிலை கஷ்டம், அதனால நான் என் வீட்டை விற்கிறேன். சரி, உன் வீட்டை வித்துட்டு போக வேண்டியதானே. இல்ல, நீங்க சாதாரண மனிதர் அல்ல, சிறந்த அண்டை வீட்டுக்காரராக இருக்கீங்க, உங்களுடைய அந்த நன்மதிப்பை இந்த மக்களுக்கு விளங்கணும் அல்லவா, அதனாலதான் உங்களுக்கு சேர்த்து விலை பேசுறேன். சயீத் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, அல்லாஹு அக்பர், உங்களுடைய சிரமமான சூழ்நிலையை முதல்ல என்கிட்ட சொல்லியிருக்கலாம் அல்லப்பா, நான் அதை சரி செஞ்சிருப்பேன்ல, நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தேவையான அந்த ஒரு லட்சம் தீனாரை நான் உங்களுக்கு அன்பளிப்பாக நானே கொடுத்துறேன், காலத்துக்கும் என்னுடைய அண்டை வீட்டுக்காரராக நீங்களே இருப்பதை நான் விரும்புறேன், நீங்க வீடை காலி பண்ணாதீங்க, விற்க வேணாம், உங்களுக்கு விற்பனைக்கான அந்த தொகை என்னவோ அந்த தொகையை நானே கொடுத்துறேன்னு சொல்லி சயீத் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த உதவியை செய்தார்கள் என்பதாக வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாக அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய மக்களோடு இந்த அளவுக்கு இணக்கமாக நபியவங்க வாழ்ந்தாங்க, அப்படிதான் சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க. அப்படி வாழ வேண்டும் என்பதுதான் ஈமான்தாரிகளினுடைய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே முஹம்மது பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா ஒரு சஹாபி, அவங்க நபி இடத்துல வந்து ஒரு புகார் கொண்டு வராங்க. யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தர் இருக்கார், ரொம்ப தொல்லை தந்துகிட்டே இருக்கார் யா ரசூலல்லாஹ், அவருடைய தொல்லைகள் அந்த சிரமங்கள் எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கு, என்ன செய்யறது? நபி அவங்க சொன்னாங்க, அஸ்ஸபூர், பொறுமையா இருங்க, அல்லாஹ் உதவி செய்வான், அவருக்காக பத்துவாலாம் செஞ்சிடாதீங்க, துஆ செய்யுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. போயிட்டார். சில நாள் கழிச்சு திரும்பி வந்தார், யாரோ சொல்லலாம், அவர் தொல்லையெல்லாம் தாங்க முடியல, யாரோ சொல்லலாம், ஏதாச்சும் செய்யுங்க. அப்பயும் நபி அவங்க சொன்னாங்க, பொறுமையா இருங்க, துஆ செய்யுங்க, பத்துவா செஞ்சார். இப்படியே ஒவ்வொரு முறையும் போயிட்டு போயிட்டு வந்தார். கடைசியாக அந்த சஹாபி நபியினுடைய கையை பிடிச்சுக்கிட்டு சொன்னார், யாரோ சொல்லலாம், இனி என்னால பொறுமையா இருக்க முடியாது, ரொம்ப எல்லாம் மீறி போயிட்டார், அவருடைய வார்த்தைகளை தாங்க முடியல, அவருடைய செயல்பாடுகள் தாங்க முடியல, ரொம்ப தொல்லை தரக்கூடியவராக இருந்துகிட்டு இருக்கார். அப்படியா, இனிமேல் உங்களால அதை பொறுத்துக்க முடியாதா? ஆமா யாரோ சொல்ல பொறுத்துக்க. நபி அவங்க சொன்னாங்க, போங்க நேரா உங்க வீட்டுக்கு போங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து ரோட்ல கொண்டு வந்து போடுங்க, ரோட்ல வீதியில உட்காருங்க. வீதியில நீங்க உட்கார்ந்தீங்கன்னு சொன்னா வரப்போறக்கூடிய மக்கள் எல்லாம் கேட்பாங்க, ஏப்பா இப்படி வீட்டுல வீட்டுல கூடிய ஜாமான் எல்லாம் தூக்கி வந்து ரோட்ல போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கேன்னு சொல்லி கேட்பாங்க. நீங்க அப்ப சொல்லுங்க, இதோ இந்த வீட்டுக்காரர் இருக்காரு, அவர் எனக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கார், நபி இடத்துல போய் சொன்னேன், ரோட்ல ஜாமான் எல்லாம் போட்டு உட்கார சொன்னாங்க, அதான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். அப்ப வரக்கூடிய போகக்கூடிய மக்கள் பார்த்துட்டு சொல்லுவாங்க, ஏப்பா இப்படி நல்ல மனிதருக்கு இவ்வளவு பெரிய சிரமத்தை தரியான்னு சொல்லி அவரை ஏசி பேசுவாங்க, அவர் மீது சாபம் விடுவாங்க. அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சஹாபாக்களுடைய மக்களுடைய சாபம் அவருக்கு போகும், தானா ஒடியாருவார்னு சொன்னாங்க. எனவே அது போல மக்கள் வரப்போற மக்கள் கேட்டாங்க, எங்க இப்படி உட்கார்ந்து இருக்கீங்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கார், ரொம்ப கஷ்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் எல்லாம் ஏசி பேச ஆரம்பிச்சாங்க, பத்வா செய்ய ஆரம்பிச்சாங்க. பயந்து போய் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்து தன்னுடைய அண்டை வீட்டாருடைய கரத்தை பிடிச்சிட்டு என்ன மன்னிச்சிடுங்க, நான் இனிமேல் இந்த தப்பு செய்ய மாட்டேன், இனிமேல் உங்களுக்கு எந்த விதமான தொல்லையும் தர மாட்டேன், உங்களுக்கு எந்த விதமான கெடுதிகளை செய்ய மாட்டேன், சிரமத்தை கொடுக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நாம இனிமேல் இணைந்து சேர்ந்து இணக்கமாக வாழ்வோம், பிணக்கத்தையும் சுணக்கத்தையும் மறப்போம், எடுத்துருங்க இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் நாம எடுத்துட்டு கொண்டு போய் உள்ள வச்சிருவோம்னு சொல்லி கொண்டு போய் உள்ள வைத்து தங்களுக்குள் சமாதானம் ஆகிக்கிட்டாங்க. கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே இணக்கம் இல்லை என்பதாக சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் ரசூலுடைய மக்களுடைய சாபத்தை பெற்று சந்ததி சந்ததியாக நாம் நாசம் ஆயிடுவோம். எல்லா மக்களோட இணக்கத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. பிணங்கி கொண்டு சுணங்கி கொண்டு போவதன் மூலமாக பெரும் நஷ்டம், அதுவும் அருகாமையில வசிக்கக்கூடிய மக்களுக்கு சிரமங்களை கொடுத்துக்கிட்டு சொல்லால் செயலால் நபி அவங்க தெளிவாக சொன்னாங்க. ஒரு முஃமின் சொன்னா, உண்மையிலேயே அவர் முஸ்லீம் சொன்னா, தன்னுடைய சொல்லால் செயலால் தன்னுடைய எந்த விதமான செயல்பாடுகளால் பிறருக்கு யார் இடையூறு தராமல் இருக்காங்களோ அவர்தான் உண்மையான முஸ்லீம். எங்களிடத்துல அந்த சிஃபத் இருக்கா? நாங்க ஒவ்வொருத்தருமே யோசிக்கணும். எங்களால எங்களுடைய சொல்லாலோ நாவாலோ செயல்களாலோ கரங்களாலோ யாருக்கும் யார் இடையூறு கிடக்காம இருக்காங்களோ அவங்க தான் சிறந்த முஸ்லீம், அவங்க தான் சிறந்த மனிதர் என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. அருகாமையில் இருக்கக்கூடிய மக்களோடு இணக்கமான வாழ்க்கையை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. ஒரு சஹாபி நபியிடத்துல வந்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இன்ன ஃபுலானது யுதுகரு மின் கஸரத்தி ஸலாத்திஹா வ சியாமிஹா வ ஸதகத்திஹா. யா ரசூலல்லாஹ், இன்ன ஃபுலானது, ஒரு பெண்மணி இருந்து கொண்டிருக்கா, மின் கஸரத்தி ஸலாத்திஹா வ சியாமிஹா வ ஸதகத்திஹா, அதிகமான முறையில தொழுகக்கூடியவளாக இருக்கா, அதிகமாக தான தர்மம் செய்யக்கூடியவளாக இருக்கா, அதிகமான முறையில நோன்பு வைக்கக்கூடியவளாக இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, கைர அன்ன நுதி ஜீரானஹா பிலிசானிஹா, தன்னுடைய நாவை தன் பக்கத்து வீட்டுக்காரர்களுடைய விஷயத்துல ரொம்ப அதிகமாக வரம்பு மீறி பயன்படுத்துறான். அதிகமாக பக்கத்து வீட்டுக்காரங்க கூட அந்த பொம்பளை புள்ள அந்த பெண் அந்த பெண் சண்டை போட்டுட்டே இருக்கா, ஆனா அமல் செய்யறான். அதிகமான தொழுகை, அதிகமான நோன்பு, அதிகமான சதக்கா, இவ்வளவு அமல்கள்லாம் இருக்கு, ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் கூட எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொன்ன சந்தர்ப்பத்துல நபி அவங்க சட்டென்று சொன்ன ஒரு வார்த்தை நபி அவங்க சொன்னாங்க, ஹிய ஃபின்னார், அவர் நரகவாதின்னு சொன்னாங்க. அல்லாஹ் கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாக தொழுகிறது, அமல் செய்கிறது, குர்ஆன் ஓதுறது, இது எல்லாவற்றை விட உயர்ந்த அமல் நற்குணமாக நடந்து கொள்றது. இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு அல்லாஹ் பாதுகாக்கணும். அண்டை வீட்டாரோடு சண்டை போட்டுக்கிட்டு சொன்னா நபி அவங்க சொன்ன வார்த்தை ஹிய ஃபின்னார். அதே சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ், இன்னொரு பெண் இருக்கா, அமல்லாம் பெருசாலாம் இல்ல, ரொம்ப கம்மியா தான் இருக்கு, குறைந்த அமல்கள் தான், ஆனா ரொம்ப நறுகுணமான பெண்ணா இருக்கா, நல்ல நறுகுணமான அமைப்புல இருந்துகிட்டு இருக்காங்க, பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவங்களோட ரொம்ப இணக்கமாக இருக்காங்க. அப்படி அவங்க சொன்னாங்க, பெருசா அமல்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஹிய ஃபில் ஜன்னா, நற்குணத்தின் காரணமாக அந்த பெண்மணி சொர்க்கவாதின்னு சொன்னாங்க. கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே நற்குணத்தின் தாயமாக தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்தாங்க. சஹாபாக்களை அப்படித்தான் வழி நடத்தினார்கள். எனவே நபி அவங்க மக்களோடு மக்களாக இணைந்து வாழ்ந்தார்கள், தங்களோடு இருக்கக்கூடியவர்களோடு சமமாக நடந்தார்கள், சரிசமமாக அனைவரையும் நடத்தினார்கள். எனவே கனிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு உயரிய அமல் மற்ற எல்லா அமல்களை விட, தொழுகையை விட, நோன்பை விட, ஜகாத்துகளை விட குணம்தான் உயர்ந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனால் கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே, நாளைக்கு மறுமையிலே ஒரு மனிதன் நஷ்டம் அடைகிறான்னு சொன்னா அமல் இல்லைன்றதுக்காக நஷ்டம் அடைய மாட்டான். ஏன்னா ஒரு மனிதனிடத்தில் அமல் இல்லை, பெருசா அமல்லாம் செய்யல. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே, அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீன், பெரும் கிருபையாளர், மிகப்பெரிய இரக்கம் உடையவர். அமல் இல்லாமல் அடியான் வந்தாலும் அல்லாஹ் சொல்றான், நான் நாடினால் மன்னிச்சிருவேன், போப்பா பரவாயில்ல போ மன்னிச்சுட்டேன். அல்லாஹ் அவ்வளோ இரக்கம் உடையவன். எனவே நாளைக்கு மறுமையில ஒரு மனிதன் அமல் இல்லைன்றதுக்காக நஷ்டம் அடைய மாட்டான், குணம் இல்லை அப்படின்றதுக்காக தான் நஷ்டம் அடைவான். ஏன்னா ஹதீஸ்ல வருகிறது, உஹது மலையை விட நன்மைகளோடு ஒரு மனிதர் வருவார், அல்லாஹ்வுக்கு முன்னாடி வந்து நிற்பார். அக்கம் பக்கத்துல வசித்தவர்கள், அவரோடு பழகியவர்கள், கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் தொழில் ரீதியாக பழகியவர்கள், அவரால் ஏற்பட்ட அந்த நஷ்டங்களை எல்லாத்தையும் அல்லாஹ் இடத்துல சொல்லுவாங்க. அல்லாஹ் பெரிய அமலாளி தான் இவரு, பெரிய தொழுகையாளி தான், பெரிய ஹாஜியார் தான், பெரிய ஆலிம் தான், பெரிய நல்ல அமல்கள்லாம் செஞ்சிருக்காரு தான், ஆனா குணமாக இல்லை, நல்ல வார்த்தைகள்லாம் பயன்படுத்தல, எங்களிடத்துல நல்ல விதமாக நடந்துக்கல, பல சந்தர்ப்பத்துல சொல்லால் எங்களுக்கு சிரமத்தை கொடுத்தார், செயலால் இவர் சிரமத்தை கொடுத்தார் அப்படின்னு சொல்லி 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 உஹது மலையை விட அதிகமாக இருந்த நன்மைகள் எல்லாமே தரமட்டமாயிடும். கடைசியாக நஷ்டவாளியாக நரகத்துக்கு போவார். எனவே நாளை மறுமையில ஒரு மனிதன் நஷ்டம் அடைகிறது அமல் இல்லை என்பதின் காரணமாக நஷ்டம் அடைய மாட்டார், குணம் இல்லை என்ற காரணத்தினால் தான் அக்கம் பக்கத்திலே அருகாமையிலே தன்னோடு வாழ்ந்தவர்களிடத்திலே நறுகுணமாக அழகிய குணத்திலே நடந்து கொள்ள என்ற அந்த காரணத்தின் காரணமாக தான் மறுமையிலும் நஷ்டமடைவார் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் மன்னிப்பானாக, நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அனைவரிடமும் அழகிய குணத்தோடு வாழ்ந்து அல்லாஹ் ரசூலினுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக சாலிஹீன்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் கபூல் செய்வானாக. ஆமீன். வ ஆகிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.